அனைவருக்கும் வணக்கம். நாம் எப்பொழுதும் தெளிவாக இருப்பதற்கு ஒரு குட்டி ஜென் கதை உங்களுக்காக. ஒரு நாட்டில் ஒரு ஜென் குரு இருந்தார். அவருடைய மடாலயத்தில் ஒரு முந்நூறு பேர் இருந்தார்கள். அவர்கள் துறவிகளாக இருந்தார்கள். ஒரு நாள் ஒருவர் என்ன செய்தார் அப்படின்னா, அந்த மடாலயத்துக்கு வந்து எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த ஜென் குருவானவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சரி, உங்களுக்கு என்ன வேலை தெரியும் அப்படின்னு கேட்டார். நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு அந்த ஜென் குரு என்ன செய்தார் என்றால், நீங்கள் இங்கு முந்நூறு துறவிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் காலை மதியம் இரவு உணவு என்று நீங்கள் சமைத்து தர வேண்டும், இதுதான் உங்களுடைய பணி என்று சொன்னார். அதற்கு அவரோ சரி என்று ஒப்புக்கொண்டார். அதே மாதிரி மூன்று வேளையும் செய்தார். செய்யும் பொழுது அவருக்கு அவருடைய வேலையே வந்து இந்த உணவு செய்கிற வேலை தான் அவருக்கு. அப்போ செய்யும் பொழுது அவருக்கு நிறைய சிந்தனைகள் வந்து வந்து போனது. நாட்கள் ஓடோடின. அப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு எண்ணங்களானது குறைய ஆரம்பித்தது. இதுவே தான் வேலையானது. வாரங்களானது வாரம் மாதமானது, மாதம் வருடங்களானது. இது மாதிரியே ஒரு பதினெட்டு வருடமானது ஓடிப்போனது. அப்பொழுது அவருக்கு எண்ணம் என்பதே இல்லாமல் போனது. இப்படியே நாட்கள் கடக்க கடக்க அவர் யார் என்பதை மறந்து போனார். அதாவது அவருடைய பெயர் என் பெயர் என்னவென்றே தெரியாமல் போனது. அந்த அளவுக்கு அவருடைய செய்கின்ற அந்த சமையல் வேலையில் ஒன்றி செய்ய ஆரம்பித்தார். இது போக போக என்ன ஆனதுனால், அந்த மடாலயத்தில் உள்ள ராஜகுருவுக்கு, அதாவது ஜென் குருவுக்கு வயதாகிவிட்டது. அப்பொழுது அந்த பொசிஷனுக்கு, அந்த நிலைக்கு வருவதற்கு ஒருத்தவங்களுக்கு தகுதி வேண்டும். நான் வந்து எனக்கு வயதா வயதாகுது, அதனால் இருக்கிற துறவிகள் எல்லாரும் வந்து இந்த போர்டில் வந்து உங்கள் இது வரைக்கும் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறது அந்த வாசகத்தை இந்த பலகையில் எழுதுங்க, நான் அதில் வந்து யார் சிறந்தவர்கள் பார்த்துட்டு அவங்கள வந்து அந்த ஜென் குருவாக நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது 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 மாதிரி இருக்கும் பொழுது அந்த மடாலயத்திலேயே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆல, அதாவது வயது முதிர்ந்த அனுபவம் உள்ள ஒரு ஜென் குரு என்ன பண்ணுறாருன்னா, அவர் போய் அந்த போர்டில் எழுதிட்டு வந்துடுறார். அந்த எழுதிய வாசகத்தை அந்த ஜென் குருவானவர் வந்து பார்க்கிறார். பார்க்கும்பொழுது என்ன இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு வாசகத்தை யார் எழுதுனது அப்படின்னு கேட்குறார். ஆனால் அந்த வாசகத்துக்கு கீழே அவருடைய நேமும் எழுதலை, யார் எழுதுனாங்களோ அவங்க நேமும் இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் இந்த வாசகமானது குப்பைக்கு தான் போகணும், இதில் எந்தவித அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு போயிட்டார். அப்போது அந்த எழுதினார் இல்லையா, அவருக்கு கீழே ஒரு ரெண்டு சீடர்கள் இருந்திருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, போய் அவர்கிட்ட போயிட்டு, என்ன குரு நீங்கள் வந்து இது மாதிரி எழுதுனீங்க, அதை வந்து ஜென் குரு வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படி சொல்லும்பொழுது இந்த விஷயத்த அப்படியே அந்த சமையல் செஞ்சுட்ருக்காங்களே அந்த சமையல் கூடம் வழியாக சொல்லிட்டே வரும்பொழுது அவர் சிரிக்கிறார். யார் அந்த சமையல் செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சிரிக்கிறார். சிரிக்கும்பொழுது ஏன் நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படி என்ன அந்த வாசகம் எழுதியிருக்கு அப்படின்னு கேட்டால் அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, மனசுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி, அதில் வந்து நிறைய தூசி படியும். அந்த தூசியெல்லாம் நான் அகற்றோம் அப்படின்னா அகற்றணும் அப்படின்னா நம்ம வந்து தியானம் பண்ணி தான் அந்த தூசுகளை அகற்ற முடியும் அப்படின்னு எழுதியிருக்காருன்னு சொல்லும்போது இவருக்கு இன்னும் சிரிப்பு தாங்க முடியல. இல்லை ஆமாம், இது வந்து கண்டிப்பாக தப்பு தான், இது வந்து இப்படி எழுதவே கூடாது, இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்போ உனக்கு என்ன தெரியும், நீ இவ்வளோ விஷயம் இப்படி வந்து பேசுறியே, அப்போ உனக்கு என்ன விஷயம் தெரியும், அப்போ நீ வந்து போர்டில் வந்து எழுது அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு எழுத படிக்க தெரியாது, வேணா நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் வேணால் அந்த போர்டில் வந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ இவர் சொன்ன வாசகத்தை அந்த ரெண்டு பேர் கேட்டாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போய் அந்த போர்டில் எழுதுறாங்க. எழுதிட்டு இவர் பேரையும் கீழே மென்ஷன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஒரு நாள் வந்து போர்டை போய் பார்க்குறாரு ஜென்குரு. என்ன பண்ணால், ஒரு நள்ளிரவு நேரம் அவர் போய் பார்க்கும்பொழுது அவருக்கு ஒரே ஆச்சரியம், இதுதான் உண்மையான வாசகம், இதை எழுதினது யாருன்னா அவர் நேம் இருக்கிறனால அந்த சமையல் கூடத்துக்கு போய் பார்க்குறாரு. அவர் அந்த சமையல் செஞ்ச களைப்பில் அசந்து தூங்கிட்டு இருக்காரு. திரும்ப அவர் வந்து அந்த நேரத்தில் எழுப்பி, நீ வந்து செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்ட, அதாவது நீ யாருங்கிறத உணர்ந்துட்ட, அதனால் அது அடுத்த குருவாக உன்னை நியமிக்கிறேன், ஆனால் நியமித்தாலும் இங்கே உள்ளவங்க எல்லாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க, அது உனக்கு ஆபத்தாக முடியும், அதே சமயம் உனக்கு உயிருக்கு ஆபத்தாகவும் இருக்கும், அதனால் நீ வந்து வேறு இடத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு மடாலயத்தை உருவாக்கு, அதில் நீ குருவாக இருந்து உனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் ஒரு நாலு பேருக்கு சொல்லி நல்ல விஷயத்தை ஏற்படுத்து அப்படின்னு சொல்கிறார். அப்படி அவர் என்ன எழுதினார் அப்படின்னா, மனம்ங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. நாம் ஒரு விஷயத்த அதில் ஒன்றி செய்யும் பொழுது நம்ம மனமற்ற நிலையெல்லாம் இருப்போம். அப்போ எங்கேருந்து நமக்கு சிந்தனை வரும் வரும் இல்லை மற்ற தாட்டு எப்படி வரும்? ஸோ அப்போ மனங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. நம்ம செய்கிற செயலை பொறுத்து தான் அந்த மனம்ங்கிறது உருவாகுது. நம்ம எந்த ஒரு விஷயமும் தெளிவாக டீப்பாக அதாவது மூழ்கி செய்யும் பொழுது மனம் என்பது காணாமல் போயிடும். இதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த வாசகத்தில் எழுதினார். இந்த குட்டி கதை உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இது மாதிரி நம்ம ஒவ்வொரு செகண்டையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம அனுபவித்து அமு அனுபவித்து அதாவது என்ன செயல் செய்கிறோமோ அதில் முழு கவனம் வைத்து செய்யும் பொழுது நாமும் மனமற்ற நிலையில் முக்தி அடைவோம் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.